தேவன் தாமே உங்களோடு கூட இருக்கிறார். அப்படிப்பட்ட சிங்கங்களின் வாயை அவர் கட்டி போட வல்லவராய் இருக்கிறார். அந்த சிங்கங்கள் உங்களை சேதப்படுத்த முடியாது. அது நினைச்சாலும் உங்களை சேதப்படுத்த முடியாது. அது நின்று கொண்டு உங்களை பயமுறுத்தலாம். ஆனால் நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா கர்த்தர் அதன் வாயை கட்டி போட்டார். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த சிங்கத்தின் வாயை அவர் கட்டுகிறார் என்று விசுவாசியுங்கள். இம்மானுவேல் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கும் தேவன் உங்களுக்கு என்னவாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ, வாழ்க்கையில் அவர் எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, தாயாக அவர் உங்களுக்கு இருக்க வேண்டுமா? அப்படியே உங்களுக்கு செயல்படுவார். உங்களுக்கு தந்தையாக இருந்து நடத்த வேண்டுமா? அதே போல உங்களோடு கூட அவர் இருப்பார். உங்களுக்கு ஒரு சிநேகிதனாக அவர் இருக்க வேண்டுமா? அவர் உங்களுக்கு சிநேகிதனாக இருப்பார். அவர் கேடகமாக, அவர் ஒளியாக உங்கள் வாழ்க்கையில இருப்பார். உங்களுக்கு வழிகாட்டுகிறவராக இருப்பார். ஒரு அரண்.